இருபதாயிரம் பட்ஜெட் செக்மெண்ட், எக்கச்சக்கமான மொபைல்ஸ் இந்த பட்ஜெட் செக்மெண்ட்குள்ளேயே சுற்றிட்டு இருக்குல்ல. எதை வாங்குறது எதை விடுறதுன்ற கன்ஃபியூஷன் எக்கச்சக்கமாக இருக்கும். பட் நோ இஷ்யூஸ். இந்த வீடியோவில் நாம பெஸ்ட்டாக இருக்கக்கூடிய ஃபைவ் ஜி மொபைல்ஸை பற்றி பார்த்துடலாம். Camera, display, battery, fast charging சொல்லிட்டு எல்லா டிபார்ட்மெண்ட்லேயும் எந்தெந்த மொபைல் பெட்டராக இருக்குது இந்த வீடியோக்குள்ளே பார்த்துடலாம். ஸ்ட்ரைட்டாக வீடியோக்குள்ளே போயிடலாமா? ஓகே, இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கவங்களுக்கு ஒரு கிவ்அவே இருக்குது. ஃபைவ் ஹண்ட்ரட் ரேஞ்சில் இருக்க Bluetooth speaker, Bluetooth neck band இல்லை டிடபிள்யூஎஸ் நம்ம கிவ்அவேல தரப்போகிறோம். ஸோ கிவ்அவேல எப்படி பார்ட்டிசிபேட் பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு வீடியோட நடுவிலோ இல்லை வீடியோட இறுதியிலையோ சொல்கிறேன். வீடியோவை தொடர்ந்து பாருங்கள். ஓகே மக்களே, இந்த இடத்தை தக்க வச்சிருக்கக்கூடிய மொபைலின் பெயர் ஐக்கூ ஜெட் டென் தான். இந்த மொபைலை ஏப்ரல் பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் லான்ச் பண்ணியிருக்காங்க. ஆறு புள்ளி ஏழு ஏழு இன்ச் ஃபுல் ஹெச்டி டிஸ்பிளே கொடுத்துருக்காங்க. இது வந்து குவாட் கர்வ்டு ஆம்லெட் டிஸ்பிளே அப்படின்னு நம்ம சொல்லலாம். ஏன்னா நாலு பக்கமும் கர்வ்ன்றது இருக்கும். அண்டு ஆயிரத்தி முந்நூறு நிட்ஸ் பீக் பிரைட்னஸ் கொடுத்துருக்காங்க. ஐயாயிரம் நிட்ஸ் ஹை பிரைட்னஸ் மோட் கொடுத்துருக்காங்க. அது ஹெச்டிஆர் வீடியோஸ்க்கு மட்டும்தான் அப்ளிகபிள் ஆகும். பட் அது மேக்ஸிமம் மார்க்கெட்டிங் கிமிக்காக தான் இருக்கும். ஐம்பது ப்ளஸ் ரெண்டு என்ற டுவெல் கேமரா செட்டப் இருக்குது. ஐம்பது மெகா பிக்சல் பிரைமரி கேமரா, சோனியோட ஐஎம்எக்ஸ் டபுள் எயிட் டூ என்ற சென்சர் ஓஏஎஸோட கொடுத்துருக்காங்க. இமேஜோட அவுட்புட், வீடியோட அவுட்புட் சூப்பராகவே இருந்ததுன்னு நம்ம சொல்ல முடியும். ஃபோர் கே வீடியோ தேர்ட்டி எஃப்எஸில் ஷூட் பண்ணிக்க முடியும் மக்களே. Thirty two mega pixel selfie camera கொடுத்துருக்காங்க. இங்கேயும் நம்மளால் ஃபோர் கே வீடியோ ஷூட் பண்ணிக்க முடியும். தேர்ட்டி ஃப்ரேம்ஸ் பர் செகண்டில் ஷூட் பண்ணிக்கலாம். So front and back four K video shoot பண்ணுற முடியுது. எப்பவுமே ஒரு பாசிட்டிவான விஷயம் தான். ஆண்ட்ராய்ட் பதினஞ்சோட லான்ச் பண்ணியிருக்காங்க. Snapdragon seven S Gen three என்ற ஒரு சூப்பரான பர்ஃபார்மன்ஸ் கொண்ட ப்ராசஸர் கொடுத்துருக்காங்க. ரெண்டு வருஷம் ஆண்ட்ராய்டு அப்டேட்டும் மூணு வருஷம் செக்யூரிட்டி பேட்ச் அப்டேட்டும் தருவாங்களாமா. பத்து ஃபைவ் ஜி பேண்ட் சப்போர்ட்டும் இருக்குது. U F S two point two storage type, L P D D R four X RAM type தான் கொடுத்துருக்காங்க. ஸோ இது கொஞ்சம் டவுன் கிரேட் பண்ணி தான் இருக்குது. அன்டுடு ஸ்கோர்ஸ் கிட்டத்தட்ட எட்டு லட்சம், எட்டு லட்சத்தி பத்தாயிரம் அந்த ரேஞ்சில் வருது. உண்மையிலேயே ஒரு நல்ல ஸ்கோர் தான். பேட்டரி தான் இங்கே மேசிவாக இருக்குது. ஏழாயிரத்தி முந்நூறு எம்ஏஹெச் பேட்டரி, தொண்ணூறு வாட் ஃபாஸ்ட் சார்ஜிங் கொடுத்துருக்காங்க. So battery and fast charging தான் உங்களுக்கு மெயின் ப்ரியாரிட்டினா இந்த மொபைல் உங்களுக்கு பர்ஃபெக்டாக சூட் ஆகும். ஐஆர் பிளாஸ்டர், ஸ்டீரியோ ஸ்பீக்கர்ஸ் இல்லை. Military grade eight one zero H protection கொடுத்துருக்காங்க. Three point five M audio ஜாக்கும் இல்லை. எஸ்டி கார்டு சப்போர்ட்டுமே இல்லை. Eight G B one twenty eight G B rent இருபத்தி ரெண்டாயிரம் ரூபாய்க்கு லான்ச் பண்ணாங்க. இப்போ என்ன ப்ரைஸிங்கில் சேல் பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்ற டீட்டெயில்ஸை நான் உங்களுக்கு டிஸ்பிளேல மென்ஷன் பண்ணிடுறேன். அந்த மொபைலோட பாசிட்டிவ்ஸ் அண்ட் நெகட்டிவ்ஸ் பற்றி இப்போ நம்ம பார்த்துடலாம். பாசிட்டிவ்ஸ், ஒரு சூப்பரான டிஸ்பிளே, நல்ல கேமரா செட்டப் அண்ட் சூப்பரான பர்ஃபார்மன்ஸ் கொண்ட ப்ராசஸர், தாறுமாறான பேட்டரி அண்ட் ஃபாஸ்ட் சார்ஜிங் இருக்குது. நெகட்டிவ் பாயிண்ட், எங்கள் வைட் ஆங்கிள் சென்சர் கொடுத்துருந்தா உண்மையிலே ஒரு சூப்பரான மொபைலாக இருந்திருக்கும். பட் வைட் ஆங்கிள் இல்லை அப்படின்ற ஒரு சின்ன குறையால் இந்த மொபைலை நம்மளால் அவ்வளோவா ரெக்கமெண்ட் பண்ண முடியல. வைட் ஆங்கிள்லாம் எனக்கு மேட்ரே இல்லை ப்ரோ, எனக்கு ப்ரைமரி கேமரா நல்லா இருந்தால் பரவாயில்ல அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த மொபைலோட ப்ரோஸ் அண்ட் கான்ஸை பார்த்துட்டு அண்ட் அது மட்டும் இல்லாமல் ஃபுல் ரிவ்யூவையும் செக் பண்ணிவிட்டு இந்த மொபைலை வாங்குறதா இருந்தால் வாங்கிக்கலாம், உங்களோட விருப்பம்.
ஓகே, இந்த இடத்துல நம்ம பார்க்கக்கூடிய mobile Nothing Phone three A தான். இந்த மொபைலில் நமக்கு six point seven seven inches full H D plus AMOLED display கொடுத்துருக்காங்க. ஒன் டுவெண்ட்டி ஹெர்ட்ஸ் ரெஃப்ரெஷ் ரேட்டோட ஆயிரத்தி முந்நூறு நிட்ஸ் ஹை பிரைட்னஸ் மோட், மூவாயிரம் நிட்ஸ் பீக் பிரைட்னஸ் மோடும் கொடுத்துருக்காங்க. ஒரு நல்ல டிஸ்பிளேனே சொல்லலாம். Fifty plus fifty plus eight என்ற ட்ரிபிள் கேமரா செட்டப் தந்திருக்காங்க. Fifty mega pixel primary camera optical image ஸ்டெபிலைசேஷனோட கொடுத்துருக்காங்க. And four K video thirty எஃப்எஸ்ல நம்மளால் ஷூட் பண்ணிக்க முடியும். And sixteen mega pixel selfie camera கொடுத்துருக்காங்க. இதை யூஸ் பண்ணி நம்மளால் ten eighty p video thirty எஃப்எஸ்ல shoot பண்ணிக்கலாம். ஆண்ட்ராய்ட் ஃபிஃப்டீனோட இந்த மொபைலை லான்ச் பண்ணியிருக்காங்க. Snapdragon seven S Gen three என்ற ஒரு நல்ல பர்ஃபார்மன்ஸ் கொண்ட ப்ராசஸரும் இருக்குது. எட்டு லட்சத்தி பத்தாயிரம் பக்கம் அன்டுடு ஸ்கோர்ஸும் வாங்கியிருக்கு. மூணு வருஷம் ஆண்ட்ராய்டு அப்டேட்டும் ஆறு வருஷம் செக்யூரிட்டி பேட்ச் அப்டேட்டும் தருவாங்களாமா. அட்லீஸ்ட் செக்யூரிட்டி பேட்ச் அப்டேட்டாவது ஆறு வருஷம் தரது ஒரு பாசிட்டிவாக பேசப்படுது. ஃபைவ் தௌசண்ட் எம்ஏஹெச் பேட்டரி, ஐம்பது வாட் ஃபாஸ்ட் சார்ஜிங் சப்போர்ட் இருக்குது. பட் பாக்ஸில் சார்ஜரை தரலை. ஸோ இந்த மாடலுக்கு சார்ஜர் வராது, அதை நீங்கள் மைண்டில் வச்சுக்கோங்க. டியூவல் ஸ்டீரியோ ஸ்பீக்கர்ஸ் கொடுத்துருக்காங்க, கிளிஃப் லைட்ஸ் கொடுத்துருக்காங்க, என்எஃப்சிக்கான சப்போர்ட் இருக்குது. Eight G B one twenty eight G B வேரியண்ட்டை இருபத்தி மூணாயிரம் ரூபாய்க்கு லான்ச் பண்ணாங்க. ரீசெண்டாக என்ன ப்ரைஸிங்கில் சேல் பண்ணிட்டு இருக்காங்க நான் உங்களுக்கு டிஸ்பிளேல கொடுத்துட்றேன். அந்த மொபைலில் ப்ரோஸ் அண்ட் கான்ஸ் பற்றி பார்த்துடலாம். நத்திங் ஃபோன்னாவே அந்த யூனிக்கான டிசைன் கிளிஃப் லைட்ஸ் நமக்கு ஃபஸ்ட்டு பாசிட்டிவாக படுது. டிஸ்பிளே, கேமராஸ் பர்ஃபார்மன்ஸுமே இங்கே நல்லா தான் இருக்குது. பேட்ரி அண்ட் எக்ஸ்ட்ரா ஃபீச்சர்ஸுமே ஓரளவுக்கு ஓகே. பட் நெகட்டிவ் பாயிண்ட்னு பேசப்படுறது இங்கே பாக்ஸில் சார்ஜரை தரலை. அண்ட் அது மட்டும் இல்லாமல் பெருசாக வேறு நெகட்டிவ் சொல்கிறதுக்கு எதுவும் இல்லை. பர்ஃபார்மன்ஸ் வேணால் உங்களுக்கு கேமிங் அந்த மாதிரியான ஆஸ்பெக்ட் வைஸ் யோசிக்கிறீங்கன்னா பர்ஃபார்மன்ஸ் உங்களுக்கு நெகட்டிவாக இருக்கும். பட் கேமர் இல்லை, நான் ரெகுலராக யூஸ் பண்ணுற டே டு டே யூசேஜ் மட்டும்தான் பண்ணுவோம் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு இந்த பர்ஃபார்மன்ஸ் நெகட்டிவாக படாது. ஸோ இந்த மொபைலோட பாசிட்டிவ்ஸ் அண்ட் நெகட்டிவ்ஸ் எல்லாமே ஓகே. ஒரு நல்ல யூஐயோட நல்ல டிசைனோட ஒரு ரெஃப்ரெஷிங்கான மொபைல் தேடிட்டு இருக்கீங்கன்னா நத்திங் ஃபோன் த்ரீ ஏவோட ஃபுல் ரிவ்யூ செக் பண்ணிட்டு நீங்கள் தாராளமாக பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். ஓகே, இந்த இடத்துல நம்ம பார்க்கக்கூடிய mobile Realme P three Ultra தான். இந்த மொபைலில் நமக்கு six point eight three inches one twenty hertz refresh rate கொண்ட கேர்வ்டு ஆம்லெட் டிஸ்பிளே கொடுத்துருக்காங்க. இது வந்து குவாட் கர்வ்னு சொல்கிறாங்க. நாலு பக்கமும் லைட்டாக கர்வ் ஆன மாதிரியான ஒரு ஃபீலிங் கிடைக்கும். ஸோ இந்த மாதிரியான ப்ரீமியம் டிசைன் வேணும்னு நினைக்கிறவங்களுக்கு இது ஒரு பர்ஃபெக்டான ஆப்ஷனாக இருக்கும். அண்ட் அது போக ஆயிரத்தி இரநூறு நிட்ஸ் ஹை பிரைட்னஸ் மோடும் ஆயிரத்தி ஐநூறு நிட்ஸ் பீக் பிரைட்னஸ் மோடும் கொடுத்துருக்காங்க. அதிகமாக சொல்லி மார்க்கெட்டிங் பண்ணாமல் என்ன இருக்கோ அதை சொல்லியிருக்கிறது ஒரு நல்ல விஷயம். Fifty plus eight hundred dual camera setup தந்திருக்காங்க. Fifty mega pixel primary camera. இது சோனியோட ஐஎம்எக்ஸ் எயிட் நைன் சிக்ஸ் என்ற சென்சர் ஆப்டிக்கல் இமேஜ் ஸ்டெபிலைசேஷன் லென்ஸோட பேர் பண்ணியிருக்காங்க. So better night photography and stable video footages நம்ம எக்ஸ்பெக்ட் பண்ணலாம். சோனியோட சென்சர் இருக்கிறதால இன்னும் கொஞ்சம் நல்லாவே இருக்கும். ஃபோர் கே வீடியோ தேர்ட்டி எஃப்எஸ்லேயோ இல்லை ஃபோர் கே வீடியோ சிக்ஸ்டி எஃப்எஸ்லேயோ நம்மளால் ஷூட் பண்ணுறதுக்கு ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. But sixteen mega pixel selfie camera தான் இருக்குது. டென் எயிட்டி பி வீடியோ தேர்ட்டி எஃப்எஸ்ல ஷூட் பண்ணிக்க முடியும். ஆண்ட்ராய்ட் ஃபிஃப்டீனோட இந்த மொபைலை கொடுத்துருக்காங்க. Dimensity eight three five zero ultra என்ற ஒரு தாறுமாறான பர்ஃபார்மன்ஸ் கொண்ட ப்ராசஸர் கொடுத்துருக்காங்க.
அண்டு ஒன் மில்லியன் நாலு லட்சத்தி ஐம்பதாயிரம் பக்கம் அன்டுடு ஸ்கோர்ஸ் வாங்கியிருக்கு. இந்த பட்ஜெட்டுக்கு ஒன் ஆஃப் the best ஸ்கோர்ஸ்னு சொல்லலாம். அண்ட் நல்ல பர்ஃபார்மன்ஸ் கொண்ட ப்ராசஸர்னு சொல்லலாம். ஃபைவ் ஜி பேண்ட்ஸ் நிறையவே இருக்குது. மூணு வருஷம் ஆண்ட்ராய்டு அப்டேட்டும் நாலு வருஷம் செக்யூரிட்டி பேட்ச் அப்டேட்டும் தருவாங்களாமா. ஆறாயிரம் எம்ஏஹெச் பேட்டரி, எண்பது வாட் ஃபாஸ்ட் சார்ஜிங் சப்போர்ட்டும் கொடுத்துருக்காங்க. ஸ்டீரியோ ஸ்பீக்கர்ஸ் இருக்குது. ஐபி சிக்ஸ்டி எயிட் சிக்ஸ்டி நைன்க்கான ரேட்டிங் கொடுத்துருக்காங்க. ஐஆர் பிளாஸ்டரும் கொடுத்துருக்காங்க. Eight G B one twenty eight G B வேரியண்ட்டை இருபத்தி ரெண்டாயிரம் ரூபாய்க்கு ரெகுலராக ப்ரைஸ் பண்ணிட்டு இருக்காங்க. ஆஃபரில் ஏதாவது சேல் ஆகிட்டு இருந்ததுன்னா நான் உங்களுக்கு டிஸ்பிளேல மென்ஷன் பண்ணிடுறேன். இந்த மொபைலோட பாசிட்டிவ்ஸ் அண்ட் நெகட்டிவ்ஸ் பற்றி பார்க்கும்போது display, camera, performance, battery, charging, extra features and டிசைனுமே பாசிட்டிவாக தான் இருக்குது. நெகட்டிவ் பாயிண்ட்னு சொல்கிறதுக்கு பெருசாக எதுவும் இல்லை. ப்ரைஸிங் ப்ரைஸிங்கை பொறுத்து இதனோட நெகட்டிவ் சொல்லலாம். ப்ரைஸிங் அதிகமாக வச்சா நெகட்டிவாக இருக்கும். பட் இந்த ரேஞ்சுக்குன்னு பார்க்கும்போது, அதாவது இருபத்தி ரெண்டாயிரம் ரேஞ்சுன்னு பார்க்கும்போது எந்த வித நெகட்டிவ்னு சொல்கிற மாதிரி இல்லை. ப்ரைஸிங் அதிகமாக இருந்துச்சுன்னா வேணால் அது ஒரு நெகட்டிவாக ஆட் பண்ணிக்கலாம். ஓகே, இந்த மொபைலோட ஸ்பெசிஃபிகேஷன்ஸ் பிடிச்சிருக்கு. ரியல்மி சைட்லேருந்து ஒரு காட் கர்வ் டிஸ்பிளேயோட நல்ல டிசைனோட ஒரு மொபைல் தேடிட்டு இருக்கீங்கன்னா இந்த மொபைலை நீங்கள் கன்சிடர் பண்ணி பார்க்கலாம், ஃபுல் ரிவ்யூவை செக் பண்ணிவிட்டு. ஓகே, இந்த இடத்துல நம்ம பார்க்கக்கூடிய மொபைலின் பெயர் போக்கோ எக்ஸ் செவன் ப்ரோ. இந்த மொபைல் ஒரு சூப்பரான கேமிங் மொபைல்னு சொல்லலாம். Six point six seven inches one twenty hertz refresh rate கொண்ட one point five K resolution கொண்ட ஆமோலெட் டிஸ்பிளே கொடுத்துருக்காங்க. இந்த பட்ஜெட்டில் ஒரு one of the best display நம்மளால் ஈஸியாக சொல்லிட முடியும். மூவாயிரத்தி இரநூறு நிட்ஸ் பீக் பிரைட்னஸ் மோடும் கொடுத்துருக்காங்க. டால்பி விஷனுக்கான சப்போர்ட் இருக்குது. ஸோ ஓவராலாக ஒரு சூப்பரான ஃப்ளாட் ஆமோலெட் டிஸ்பிளே அப்படின்னு சொல்லலாம். Fifty plus eight hundred dual camera setup இருக்குது. Fifty mega pixel primary camera வந்து சோனியோட எல்ஒய்டி சிக்ஸ் ஹண்ட்ரட் என்ற சென்சர் ஆப்டிக்கல் இமேஜ் ஸ்டெபிலைசேஷனோட கொடுத்துருக்காங்க. So better night photography and ஸ்டேபிளான video footages நம்ம எக்ஸ்பெக்ட் பண்ணலாம் சோனி ப்ளஸ் ஓஐஎஸ் சேரும்போது. ஃபோர் கே வீடியோ சிக்ஸ்டி எஃப்எஸில் ஷூட் பண்ணிக்க முடியும்னு சொன்ன மாதிரி twenty mega pixel selfie camera கொடுத்துருக்காங்க. டென் எயிட்டி வீடியோ தேர்ட்டி எஃப்எஸில் ஷூட் பண்ணிக்கலாம். ஆண்ட்ராய்ட் ஃபிஃப்டீனோட அந்த மொபைலை லான்ச் பண்ணியிருக்காங்க. Dimensity eight four double zero ultra என்ற ஒரு தாறுமாறான பர்ஃபார்மன்ஸ் கொண்ட ப்ராசஸர் கொடுத்துருக்காங்க. கேமிங்காக எதிர்பார்க்கிங்கன்னா one of the best processor இந்த பட்ஜெட் செக்மெண்ட்டில் அப்படின்னு நம்மளால் ஈஸியாக சொல்லிட முடியும். ஏன்னா one million fifty nine lakhs AnTuTu ஸ்கோர்ஸ்ன்றது வாங்கியிருக்கு, which is very very good. Six thousand five hundred m A h battery, ninety watt fast charging சப்போர்ட்னு சொல்லிட்டு பேட்டரி அண்ட் ஃபாஸ்ட் சார்ஜிங் டிபார்ட்மெண்ட்டுமே நல்லாயிருக்கு. அப்டேட்ஸ்னு பார்க்கும்போது மூணு வருஷம் ஆண்ட்ராய்டு அப்டேட், நாலு வருஷம் செக்யூரிட்டி பேட்ச் அப்டேட்டும் தருவாங்க. ஸோ அதில் எந்த வித பிரச்சனையும் இல்லை. எக்ஸ்ட்ரா ஃபீச்சர்ஸ்னு பார்க்கும்போது ஐபி சிக்ஸ்டி எயிட் சிக்ஸ்டி நைனுக்கான rating, I R blaster, stereo speakers and என்எஃப்சிக்கான support இருக்குது. மற்றபடி three point five M M audio ஜாக்கும் S D card சப்போர்ட்டும் இங்கே இல்லை. Eight G B two fifty six G B வேரியண்ட்டை இருபத்தஞ்சாயிரம் ரூபாய்க்கு லான்ச் பண்ணாங்க. இப்போ ப்ரைஸிங் கம்மியாக தான் சேல் ஆகிட்டு இருக்குது. என்ன ப்ரைஸிங்னு டிஸ்பிளேல நான் உங்களுக்கு மென்ஷன் பண்ணிடுறேன். இந்த மொபைலோட ப்ரோஸ் அண்ட் கான்ஸ் பற்றி பார்த்துடலாங்களா? ப்ரோஸ்னு வரும்போது இதனோட display, camera, performance, battery, charging, extra ஃபீச்சர்ஸ்னு சொல்லிட்டு எல்லாமே நல்லா தான் இருக்குது. மெயின் பாசிட்டிவ் இதனோட பர்ஃபார்மன்ஸ் தான். இந்த பட்ஜெட்டுக்கு நல்ல பர்ஃபார்மன்ஸை வெளிப்படுத்துது. நெகட்டிவ் பாயிண்ட்னு சொல்லும்போது பெருசாக சொல்கிறதுக்கு எதுவும் இல்லை. பட் போக்கோனாவே ஒரு சில பேருக்கு allergy and mother board issue வருமோ, ஹீட்டிங் இஷ்யூஸ் வருமோன்னு சொல்லிட்டு நிறைய பேருக்கு கொஞ்சம் சந்தேகம் இருக்குது. ஸோ அந்த ஒரு சந்தேகம் மட்டும்தான் அங்கே ஒரு நெகட்டிவாக இருக்குது. மற்றபடி பாசிட்டிவ்ஸ் அண்ட் நெகட்டிவ்ஸ் இந்த மொபைலில் உங்களுக்கு பிடிச்சிருக்கு, ஸ்பெசிஃபிகேஷன்ஸ் பிடிச்சிருக்கு, ஒரு நல்ல கேமிங் மொபைல் தான் வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இந்த மொபைலோட ஃபுல் ரிவ்யூ செக் பண்ணிட்டு நீங்கள் தாராளமாக பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம்.
அண்ட் இந்த கிவ் அவேல எப்படி பார்ட்டிசிபேட் பண்ணுறது அப்படின்ற டீட்டெயில்ஸை நான் உங்கள்கிட்ட சொல்லிடுறேன். இந்த வீடியோவுக்கு லைக் பண்ணிக்கோங்க. லைக் பண்ண உடனே உங்களுக்கு ஹைப்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும். ஸோ அந்த ஹைப் பட்டனையும் கிளிக் பண்ணிடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு உங்களுக்கு தோன்றதை கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். நீங்கள் கிவ் அவேல பார்ட்டிசிபேட் பண்ணிட்டீங்க. அண்ட் இந்த வீடியோ ஒன் மந்த்க்குள்ளே ஃபைவ் ஹண்ட்ரட் லைக்ஸ் ரீச் பண்ணிடுச்சுன்னா அந்த கிவ் அவேன்றதை கண்டக்ட் பண்ணிடுவேன். ஸோ ரேண்டம் கமெண்ட் பிக்கர் மூலமாக நான் கிவ் அவேவோட வினரை சூஸ் பண்ணுவேன். உங்களுக்கு பிடிச்சிருக்க நம்பிக்கை இருக்குன்னா மட்டும் பார்ட்டிசிபேட் பண்ணுங்கள். இப்போ நம்ம வீடியோவை கண்டினியூ பண்ணலாம்.
ஓகே, இந்த இடத்துல நம்ம பார்க்கக்கூடிய மொபைல் மோட்டோ எட்ஜ் சிக்ஸ்டி ஃபியூஷன்னா ஒரு சூப்பரான ஆல்ரவுண்டர் மொபைல். இந்த மொபைலில் நமக்கு six point seven inches one twenty hertz refresh rate கொண்ட பிஓலட் பேனல் கொடுத்துருக்காங்க. அண்ட் ஒரு சூப்பரான டிஸ்பிளே நம்மளால் சொல்ல முடியும். ஆயிரத்தி நானூறு நிட்ஸ் ஹை பிரைட்னஸ் மோடும் நாலாயிரத்தி ஐநூறு நிட்ஸ் பீக் பிரைட்னஸ் மோடும் கொடுத்துருக்காங்க. இங்கே பி ஓலடுன்றதால கன்ஃபியூஸ் ஆகிக்க தேவையில்லை. ஆம்லடும் பி ஓலடும் கிட்டத்தட்ட சேம் தான். ஸோ எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை டிஸ்பிளே பொறுத்த வரைக்கும். ஃபிஃப்டி ப்ளஸ் தேர்ட்டீன் என்ற டியூவல் கேமரா செட்டப் தந்திருக்காங்க. Fifty mega pixel primary camera, சோனியோட L Y T seven hundred C என்ற சென்சர் ஆப்டிக்கல் இமேஜ் ஸ்டெபிலைசேஷனோடு கொடுத்துருக்காங்க. Sony sensor plus optical image ஸ்டெபிலைசேஷனோடு சேரும்போது better night photography and videography நம்ம எக்ஸ்பெக்ட் பண்ணலாம். And thirty two mega pixel selfie camera கொடுத்துருக்காங்க. இங்கே ஃபோர் கே வீடியோ சப்போர்ட்டும் கொடுத்துருக்கிறது பாராட்டத்தக்க விஷயம். ஆண்ட்ராய்ட் ஃபிஃப்டீனோட அந்த மொபைலை கொடுத்துருக்காங்க. Dimensity seven four double zero என்ற ஒரு நல்ல பர்ஃபார்மன்ஸ் கொண்ட ப்ராசஸரும் கொடுத்துருக்காங்க. மூணு வருஷம் ஆண்ட்ராய்டு அப்டேட்டும் நாலு வருஷம் செக்யூரிட்டி பேட்ச் அப்டேட்டும் தருவாங்களாமா. அண்ட் அஞ்சாயிரத்தி ஐநூறு எம்ஏஹெச் பேட்டரி, அறுபத்தெட்டு வாட் ஃபாஸ்ட் சார்ஜிங் சப்போர்ட்னு சொல்லிட்டு பேட்டரி அண்ட் ஃபாஸ்ட் சார்ஜிங் நல்லாவே இருக்குது. ஐபி சிக்ஸ்டி எயிட் சிக்ஸ்டி நைனுக்கான rating, stereo speakers, military grade eight one zero H protection and hybrid S D ஸ்லாட்னு சொல்லிட்டு எக்ஸ்ட்ரா ஃபீச்சர்ஸை நிறையவே கொடுத்துருக்காங்க. Three point five mm audio jack மட்டும் இல்லை. Eight G B two fifty six G B variant இருபத்தி நாலாயிரம் ரூபாய்க்கு லான்ச் பண்ணாங்க. ரீசெண்டாக என்ன ப்ரைஸிங்கில் சேல் பண்ணிகிட்டு இருக்காங்க அப்படின்ற டீட்டெயில்ஸை நான் உங்களுக்கு டிஸ்பிளேல மென்ஷன் பண்ணிடுவேன். இந்த மொபைலோட ப்ரோஸ் அண்ட் கான்ஸ் பற்றி பார்க்கும்போது இதனோட display, cameras, performance, battery charging, extra ஃபீச்சர்ஸ்னு சொல்லிட்டு எல்லாமே நல்லா தான் இருக்குது. நெகட்டிவ் பாயிண்ட்னு பார்க்கும்போது பர்ஃபார்மன்ஸ் அந்தளவுக்கு இம்ப்ரெசிவாக இருக்காது. அதாவது இந்த பட்ஜெட்டில் இருக்க மற்ற மொபைல்ஸை கம்பேர் பண்ணும்போது பர்ஃபார்மன்ஸ் இதில் கம்மி தான். அதனால் ரொம்ப கம்மியில் day to day tasks and medium கேமிங்ஸை handle பண்ணுற வகையில் தான் இருக்கும். கேமர்ஸ் ஆஸ்பெக்ட் வைஸ் பார்க்குறீங்கன்னா மட்டும் பர்ஃபார்மன்ஸ் உங்களுக்கு ஒரு நெகட்டிவாக படும். ஸோ இந்த பாசிட்டிவ்ஸ் அண்ட் நெகட்டிவ்ஸ் எல்லாமே ஓகேனா மோட்டோவோட க்ளீனான யூஐ வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இந்த மொபைலோட ஃபுல் ரிவ்யூ செக் பண்ணிட்டு நீங்கள் தாராளமாக பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம்.